Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன சமைக்கிறோன்னு பார்க்கலாம். பசங்களுக்கு வந்து மஷ்ரூம் பிரியாணியும் மஷ்ரூம் 65யும் போட்டுடலாம். 2 பாக்கெட் வந்து மஷ்ரூம் பிரியாணிக்கு, 2 பாக்கெட் வந்து மஷ்ரூம் 65க்கு ஆரம்பிச்சிடலாம். மணி 6 ஆச்சு. ஃபஸ்ட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணணும், அதனால தான் எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். ஒரு ஒரு வேலையாக ஆரம்பிச்சிடலாமா? பட்டை லவங்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டேன், ஓகேவா? ஏன்னா பசங்களுக்கு வந்து லஞ்சு பாக்ஸும் நம்மளுக்கும் மதிய சாப்பாடும் இன்றைக்கி இதுதான். சண்டே தான் செய்யலான்னு நினச்சேன். சண்டே வந்து வெளியே போகிற வேலை இருந்தனால மஷ்ரூம் செய்யலை. நம்மளுக்கு வேலைனோ வெள்ளிக்கிழமையோ தான் வந்து புரட்டாசி முடியுது, ஓகேவா? அதனால் சரி சண்டே செய்யலான்னு சொல்லிட்டு மஷ்ரூம் பிரியாணின்ட்டு வாங்கினோம், செய்யலை. இப்போ வந்து ஸ்பைசஸ்லாம் சேர்த்தாச்சு. நான் 3 கப்பு ரைஸு போட்டிருக்கேன். அதுக்கு மீடியம் சைஸ் வெங்காயம், நல்லா இவ்வளோ சின்ன சைஸ் தான், ஒரு 6 வெங்காயம் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுனால கொஞ்சம் வேகமாக தான் நம்மளுக்கு போகும். உப்பு சேர்த்துக்கலாம். வீடியோ ஏன்னா டைம் வேஸ்ட் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, டைம் இருந்த மாரி இருக்கும், டைமை வந்து ஃபாஸ்ட்டாக போகும். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு அது பாட்டுக்கு வதங்கும். அதுக்கப்புறம் மஷ்ரூமை க்ளீன் பண்ணிட்டு வரலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு பாக்ஸ் மட்டும் க்ளீன் பண்ணி மஷ்ரூம் பிரியாணி பண்ணிடலாம். டைம் கிடைக்கும் போது அதை க்ளீன் பண்ணி 65க்கு ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் பழையது இருக்குது, அதனால் அட்ஜஸ்ட் ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தான் 3 கப்பு ரைஸ் தான் போட போகிறேன். இந்த ஊற வச்சுருக்கேன், 2 தடவை அலம்பிட்டு 3வது தண்ணியில் ரைஸை ஊற வச்சுருக்கேன். வேணால் தக்காளி சேர்த்துக்கலாம். பொட்டாசியில் பிரிஞ்சி சாதம் கூட அவ்வளோவா பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கல, குழந்தைங்களுக்கு பாவம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து வாரத்தில் ஒரு டைம் ஆச்சு பிரியாணி பண்ணிடுவோம். அது கூட குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கல இந்த தடவை. என்னமோ அமைதியாக இருந்துட்டானுங்க அவனுங்களும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கட்டும். இந்த தடவை சைலண்ட்டாக இருந்துட்டானுங்க, ஒன்றும் தெரியலன்னு வேற சொல்லிட்டானுங்க. சாப்பிடாம இருந்தால் ஒன்றும் தெரியலம்மா அப்படின்ட்டானுங்க. ஆனால் புரட்டாசி முடிஞ்சோடனே ஆரம்பிச்சிடுவானுங்க பிரியாணி செய்கிறதுக்கு. பிரியாணி செய்யுங்கன்னு செஞ்சால் கூட நம்ம சண்டே தான் செய்யணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மண்டே தீபாவளி மண்டே வருது. மண்டே மத்தியானத்துலேருந்து அமாவாசை ஆரம்பிச்சிடுது. அதனால் நான் பெரும்பாலும் அமாவாசை அன்றைக்கி செய்கிறதில்ல, தீபாவளி அன்றைக்கும் செய்கிறதில்ல. மறுநாள் வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு சாமி கும்பிடுவோமா, அமாவாசை கும்பிட்றனால எப்பயுமே நார்மலாக நம்ம அமாவாசை கும்பிடுவோம். அதனால் செய்ய மாட்டோம். செஞ்சால் சண்டே செய்யணும், ஓகேவா? எல்லோரும் வந்து தீபாவளிக்கு துணி எடுத்தாச்சா? இனிமேல் தான் எடுக்கணுமா? செம்ம கூட்டம். நான் ஒரு நாள் ஸ்கூல் லீவ் போட்டு நடுவில் புதன்கிழமை வாக்கில் போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சாட்டர்டே தான் போகலான்னாரு. சாட்டர்டேலாம் போனால் ஒரு வாரம்தான் இருக்குது, பயங்கர கூட்டமாக இருக்கும். அதனால் செட் ஆகாதுன்ட்டு புதன்கிழமையே போய் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லாருக்கும் புதினா சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் 4 பச்சை மிளகா. ரொம்ப நாள் வேலை முடிஞ்சு கூட இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. வேலைக்கு வந்து ப்ராப்பராக வரமாட்றாங்க. ஒரு நாள் வராங்க, ஒரு நாள் வரமாட்றாங்க. அதனால் வேலை வந்து ஸ்டாப் ஆகிருக்கு. அதனால் சரி இன்றைக்கி எடுக்கலாம் நாளைக்கு எடுக்கலான்னு எடுக்கவே முடிய மாட்டுது வீடியோ. ஒரு 3/4 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் காரம் கம்மியாகவே போட்டுக்கோங்க மஷ்ரூம் பிரியாணிக்கு. ஏன்னா வந்து மஷ்ரூம் ரொம்ப சாஃப்டானது, காரம் ரொம்ப தெரிஞ்சதுன்னா சாப்பிட்றதுக்கு இதுவாக இருக்கும். அப்படியே வதங்கட்டும். இப்போ தயிர் லெமன் சேர்க்கணும். லெமன் வந்து இல்லை என்கிட்ட. இப்போ தான் சின்னவனை பெரியவனை கடைக்கு அனுப்பிச்சிருக்கேன். தயிர் இருக்குது, தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஆஃப் லெமன் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா. மஷ்ரூம் வந்து ரொம்ப சாஃப்டானது, அதனால் வந்து ஃபஸ்ட்டே சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. அதனால தான் நான் இன்னும் சேர்க்காம வச்சுருக்கேன். பாருங்க, 2 பாக்ஸு மஷ்ரூம். ஏன்னா முன்னாடியே நீங்கள் கட் பண்ணி வச்சுட்டாலும் கருத்துரும்.
அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே மூடி வச்சிங்கன்னா நல்லா வதங்கி தண்ணி விடும். நான் இந்த பக்கம் வந்து ஸ்டவ்வில் வந்து ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு தண்ணி எப்பயும் போல் சிம்மில் வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ வதங்கட்டும். நம்ம வந்து காலையில் டிஃபன் வந்து அவனுங்களுக்கு மேகி கேட்டானுங்க, வாங்கி வச்சுருக்கேன். அவனுங்களுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டேன்னா இது ஏன்னா சூடாக சாப்பிட்டா தான் மேகி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வேணால் இது பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் 2 பாக்ஸ் தான் க்ளீன் பண்ணேன். இது ஒரு பக்கம் நம்ம வதக்கிட்ட பிறகு தான், ஏன்னா இது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் டம் ஆகணும், நம்மளுக்கு டைம் ஆகிடும். ஏன்னா இது செய்யலைன்னா 65 செய்யலைன்னா கூட நம்ம வந்து மத்தியானம் சாப்பிட்டுப்பானுங்க, தொட்டுக்க ஏதாச்சும் வச்சு கொடுத்துடலாம். ரைஸ் பண்ணணும்ல ஃபஸ்ட்டு, அதுக்காக தான் ஃபஸ்ட்டு ரைஸை தாளித்து விட்டுட்டேன். ஓகேவா? இப்போ இதை மூடி வச்சிடலாம். மஷ்ரூமில் பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்கின்னை உரிச்சிங்கன்னா அழகாக வந்துடும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்படி தடவுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அழகாக அந்த மேலே ஸ்கின்னு வந்துடும். தண்ணியில் போட்டுட்டு மேலே இப்படி அழுத்தி எடுத்திங்கன்னா வந்துடும். ஒரு 2-3 தடவை கழுவணும். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மைதா போட்டு கழுவி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக அந்த மண் வாசனை, சேருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சேர் வாசனை இருக்காது. ஓகேவா? இப்போ வந்து நம்ம 65க்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நான் கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன், ஏன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சா நிறைய தண்ணி விடும். அதுக்காக பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். கொஞ்சம் பார்த்தே சேர்த்துக்கோங்க. நான் அதில் பாதி தண்ணி தான் ஊற்ற போகிறேன், போதும். இது பாருங்கள், நான் ஒரு கிளாஸ் நிறுத்திட்டேன். தண்ணி மட்டும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கிட்டீங்க நினச்சிக்கோங்க, ரைஸ் சூப்பராக வரும். ஏன்னா கிரேவியை பார்த்து தான் நீங்கள் சேர்த்துக்கணும். புளிப்பு மட்டும் கம்மியாக இருக்குது. நான் ஆஃப் லெமன் தான் ஊற்றுனேன். இன்னும் கொஞ்சம் ஒரு கால் லெமன் வந்து இது 65க்கு வச்சுக்கலாம். ஒரு கொதிக்கும், கொதித்து வரட்டும், ரைஸாக சேர்த்துக்கலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, கரெக்டாக இருக்குது. உப்பு, காரம், புளிப்பு கொஞ்சம் ஒரு படி தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ரைஸை சேர்த்துடலாம்.
ரைஸை சேர்த்த பிறகு தான் நிம்மதியே. ஏன்னா டைம் ஆகிடும். மணி வந்து இப்போ பாருங்கள் டைம் தானே. ஏன்னா மஷ்ரூம் க்ளீன் பண்ணவே லேட் ஆயிடுச்சு. எனக்கு அந்த மேலே இருக்க ஸ்கின்னை எடுத்தால் தான் பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்போ தான் ப்ரைட்டாக நல்லா ஒயிட்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ ஒரு மிக்ஸு ரைஸு உடையாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியும் ரைஸும் ஒன்றா வரணும். நம்ம அதுக்குள்ளே வந்து 65க்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வந்து மேகிக்கு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ரைஸும் தண்ணியும் ஒன்றா வந்துருச்சு. கொஞ்சம் புதினா சேர்த்துட்டு இந்த பக்கம் நான் எம்டி தோசைக்கல் வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், தம் வச்சிடலாம். மணி 7:30 ஆச்சு. டம்மு வச்சுருக்கோம். அப்படியே இருக்கட்டும் ஒரு கால் ஹவருக்கு 10 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ நம்மளுக்கு டைம் இருக்குது. ஓகேவா? இந்த பக்கம் வந்து மேகிக்கு சிம்மில் தான் வச்சுருக்கேன் தண்ணி. இப்போ வந்து 65க்கு பாருங்கள். 65 மசாலா, பச்சரிசி மாவு, கடலை மாவு, உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் ஒரு கால் மூடி போதும் லெமன். லைட்டாக ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்கள். தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப சொத சொதன்னு இருந்துச்சுன்னா நல்லா எண்ணெய் இழுக்கும். அதேமாரி பச்சரிசி மாவும் கடலை மாவும் அதிகம் சேர்க்காதீங்க. நான் 1.5 ஸ்பூன் பச்சரிசி மாவு, 2 ஸ்பூன் கடலை மாவு தான் சேர்த்துருக்கேன். எதுக்காகனா கொஞ்சம் மொறுமொறுன்னு வரும், சாப்பிட்றதுக்கு எண்ணெய் குடிக்காமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊறட்டும். நம்ம மேகி போட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே இப்போ இதை வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்ல, வெளியவே வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. நல்லா இருக்குது பாருங்கள்.
அழகா.
இப்போ வந்து நல்லா தண்ணி மலருது. இப்போ மேகி போட்டுடலாம். உங்கள் வீட்டிலலாம் அப்பப்போ மேகி போட்டு கொடுப்பீங்களான்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து மேகியை பற்றி எனக்கு தெரியாது. அப்போல்லாம் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் போட்டு கொடுப்பேன். இப்போ மேகியை பற்றி தெரிஞ்சனால 3 மாதத்துக்கு ஒரு தடவை போடுறதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா வந்து நம்ம சாப்பிட்ற மேகி 3 மாதத்துக்கு அந்த கோட்டிங் வந்து அப்படியே ஒட்டி இருக்குமா.
அதனால் போட்டே கொடுக்கறதில்ல. ஆனால் மேகி கேட்பானுங்க, நான் போட்டு கொடுக்கறதில்ல. சரி, இருந்தாலும் சின்ன பசங்க அப்பப்பெல்லாம் போட்டு கொடுக்குறதில்ல. நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 2 மாதத்துக்கு மேலே ஆகுது மேகி சாப்பிட்டு. எனக்கு சுத்தமாக பிடிக்காது. எனக்கு எங்கள் அம்மா வந்து காய் போட்டு செஞ்சு செஞ்சு கொடுத்து பழக்கமாயிடுச்சு. எனக்கு காய் போட்டு கொடுத்து செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். இல்லை, கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிட்டு நம்ம சுடுதண்ணியில் மேகியை போட்டு எடுத்துகிட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். நான் ஒரு நாள் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ தனித்தனியாக எடுத்தாச்சு. ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி வச்சிடலாம். ஆனால் அவனுங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பு மாரி குடிப்பானுங்க. இதுவே தண்ணி கம்மி தான். அதேமாதிரி மேகி சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இப்போது ஒருத்தருக்கு கொடுத்துடலாம். இப்போ மஷ்ரூம் பிரியாணியை வந்து டம்மில் ஆஃப் பண்ணிட்டேன். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். 65 மஷ்ரூம் 65 ஒன்று ஒன்றா போட்டுடலாம். எண்ணெயை காய வச்சுட்டு போடுங்க. நான் ஒரு தடவை கூட சொல்லியிருப்பேன், மஷ்ரூமு நல்லா தண்ணி விடுதுன்னு சொல்லிட்டு நைட்டே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு காலையில் பார்க்குறேன், எப்போ மஷ்ரூம் வாங்கினாலும் எங்கள் வீட்டுக்காரர் 4 5 தான் வாங்குவார். எப்போ வாங்கினாலும் சரி. ஏன்னா மஷ்ரூம் அந்த அளவுக்கு சாப்பிடுவாங்க. நான்வெஜ் சாப்பிடாதப்ப மஷ்ரூம் நிறையவே செய்வேன்.
நைட்டே எடுத்து வச்சிட்டோம் பாருங்க. காலையில் பார்த்தா சமையல் ரூமுக்கு வந்தால் செம்ம ஸ்மெல்லு. ஸ்மெல்லுன்னா கெட்டுப்போச்சு. அதனால் எப்போ நீங்கள் இந்த டேட்டு வந்து மஷ்ரூமுக்கு 2 நாள் 3 நாள் தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதுக்கு முன்னாடியே செஞ்சிடணும், அந்த டேட்டுக்குள்ளேயே செஞ்சிடணும். அதேமாதிரி செய்கிறப்ப தான் நீங்கள் மஷ்ரூமை வந்து வெளியே எடுத்து செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் ஏன்னா எப்படி இருந்தாலும் மஷ்ரூமில் வந்து தண்ணி விடும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், திடீர்னு எனக்கு மூளை எப்படி வேலை செஞ்சிருக்கு பாருங்கள். அதுவும் ஒரு இது தானே நம்மளுக்கும், இனிமேல் எடுத்து வைக்கக்கூடாதுன்னு. நான் பண்ண தப்ப நீங்களும் பண்ணிடாதீங்க. செய்யும் போது மஷ்ரூமை எடுத்து செஞ்சுக்கோங்க, நைட்டே எடுத்து வைக்காதீங்க. ஓகேவா? இப்போ பொரியட்டும். இப்போ வந்து மெதுவாக அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ வந்து எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வந்து வடிச்சிடுங்க. நீங்கள் நிறைய கடல மாவு அப்புறம் வந்து பச்சரிசி மாவு போட்டிங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு என்ன ஆகிடும், பஜ்ஜி மாரி ஆகிடும். உங்களுக்கு 65 மாரி இருக்காது. அதனால் லிமிட்டாக போட்டுக்கோங்க. இப்போ பசங்களுக்கு எல்லாத்தையும் பொரிச்சிட்டு உங்களுக்கு டம்மை பிரித்து காட்டிடுறேன். ஓகேவா? பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா எண்ணெயை வடிச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து மஷ்ரூம் பிரியாணியை தம் பிரிச்சிடலாம். சுட சுட மஷ்ரூம் பிரியாணி செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா லேயர் லேயராக சூப்பராக வந்திருக்கு. ஓகேவா? இப்போ வந்து பசங்களுக்கு சாப்பாடை கட்டிடலாம்.